வணக்கம். இன்னைக்கு மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலிலிருந்து பார்க்கலாம். அலகு 9, அளவைகளை அறிவேன். கீழ்காண்பனவற்றை விரைவாக அளவிட பயன்படும் பொருத்தமான அளவு முறையை டிக் செய்க. இந்த பூவை அளக்கக்கூடிய பொருத்தமான அளவு முறை வந்து முழம். இந்த கிரவுண்ட் அளக்கிறது வந்து தப்படி. இந்த கரண்டியை வந்து ஜான் என்ற அளவில் அளக்கலாம். அடுத்து கீழ்காண்பனவற்றை விரைவாக அளவிட பயன்படும் பொருத்தமான அளவு முறையை டிக் செய்க. கயிறை வந்து முழம்ன்ற அளவில் அளக்கலாம். மேசையை ஜான் முறையில் அளக்கலாம். பென்சிலும் ஜான் அப்படின்ற அளவில் அளக்கலாம். அளவுகோலை உற்று நோக்கி கீழ்காணும் பொருள்களின் நீளத்தை சென்டிமீட்டரில் எழுதுக. இங்கே ஒரு ஷார்ப்னர் இருக்குது. இந்த ஷார்ப்னருடைய நீளத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். ஷார்ப்னர் வந்து அதனுடைய முனை வந்து பூஜ்ஜியத்தில் இருக்கணும். எப்பவுமே பூஜ்ஜியத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம இங்கே ஆரம்பிக்கிற இடத்த பூஜ்ஜியம்னு எடுத்துக்கிறோம். இது 0, இது 1, இது 2. அப்போ ஷார்ப்னருடைய நீளம் வந்து 2 சென்டிமீட்டர். அடுத்து பென்சில். இந்த பென்சில் வந்து பூஜ்ஜியத்தில் ஆரம்பிக்குது. அப்போ அதனுடைய முடிகிற இடத்த நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். 14ல முடியுது. அப்போ இது 14 சென்டிமீட்டர். அளவுகளை உற்று நோக்கி கீழ்காணும் பொருள்களின் நீளத்தை எழுதுக. இங்க இருக்கிற பொருளுடைய நீளத்தையும் நம்ம எழுதுறோம். இரேசர் அழிப்பான். இந்த அழிப்பானுடைய நீளம் 3 சென்டிமீட்டர். இந்த பென்சிலுடைய நீளம் 4 சென்டிமீட்டர். இந்த கிரையான்ஸுடைய நீளம் 9 சென்டிமீட்டர். எப்பவுமே பொருள் வந்து ஆரம்பிக்கிற இடம் பூஜ்ஜியமாக இருக்கும் பட்சத்தில் முடிகிற இடத்தை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து 9 சென்டிமீட்டர். அளவுகளை உற்று நோக்கி கீழ்காணும் பொருள்களின் நீளத்தை சென்டிமீட்டர் எழுதுக. இங்கே அதே மாதிரி தான் பொருட்களுடைய நீளத்தை கண்டுபிடிக்கிறோம். இந்த பொருளுடைய நீளம் 4 சென்டிமீட்டர். இங்கே எல்லா பொருட்களுமே பூஜ்ஜியத்துல தான் ஆரம்பிக்குது. அப்போ முடிகிற இடத்தை அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த சாவி 3 சென்டிமீட்டர். இந்த பேனா 9 சென்டிமீட்டர். அளவுகளை உற்று நோக்கி பொருள்களின் நீளத்தை எழுதுக. இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பொருட்கள். முதல்ல கோதுமை மணி, சிறிய கோதுமை மணி 1 சென்டிமீட்டரை விட ரொம்ப குறைவா இருக்கு. 1 சென்டிமீட்டரை விட ரொம்ப குறைவா இருந்தா அது வந்து மில்லி மீட்டர்ல அளக்கலாம். மில்லி மீட்டர் என்ற அளவுகளை நம்ம பயன்படுத்துறோம். அப்போ இது வந்து இந்த சின்ன சின்ன கோடுகள் இருக்கு இல்லையா, அதுதான் மில்லி மீட்டர். ஏன்னா 1 சென்டிமீட்டர்ல மொத்தம் 10 மில்லி மீட்டர்கள் இருக்கு. அப்போ இங்க இது வந்து 7. அப்போ இது வந்து 7 மில்லி மீட்டர். இந்த கிரையான்ஸ் வந்து சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர். இந்த ஸ்கெட்ச் பென் 11 சென்டிமீட்டர். அடுத்து இந்த ஸ்பூன் வந்து 14 சென்டிமீட்டர். பொருள்களின் நீளத்தை பொருத்தமான அளவு முறையில் அளந்து எழுதுக. இந்த பொருள், அதாவது உண்மை பொருள், நம்ம வகுப்பறையில் இருக்கிற உண்மை பொருளாக இதை பயன்படுத்தி அதனுடைய நீளத்தை அளந்து எழுதணும். நம்ம வகுப்பறையில் இருக்கிற மேசையினுடைய நீளம் வந்து என்னோட வகுப்பறையில் வந்து ஒரு மேசை வந்து 70 சென்டிமீட்டர் இருக்குது, இன்னொரு மேசை 1 மீட்டர் இருக்குது. அது ரெண்டுத்தையுமே நான் எழுதியிருக்கேன். உங்களோட வகுப்பறையில் இருக்கிற மேசையினுடைய நீளம் எவ்வளவுன்னு அளந்து எழுதுங்க. கயிறு, நாங்கள் பயன்படுத்தின கயிறு வந்து 5 மீட்டர் நீளம் இருந்துச்சு. ஸ்பூன் வந்து 15 சென்டிமீட்டர். அதே மாதிரி இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்க இந்த பொருளுடைய நீளத்தையும் நம்ம அளந்து எழுதணும். உண்மை பொருள்களை பயன்படுத்தணும். பாடநூல், நம்முடைய பாடநூல் அதாவது இந்த கணக்கு பயிற்சி நூல் வந்து 28 சென்டிமீட்டர் இருக்கு. பேனா வந்து 14 சென்டிமீட்டர், பென்சில் 16 சென்டிமீட்டர், வகுப்பறையில் இருக்கிற கரும்பலகை 3 மீட்டர்.
பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. அகிலும் முகிலும் நண்பர்கள் ஆவர். இருவரும் வெவ்வேறு கிராமங்களில் வசிக்கின்றனர். அவர்களின் கிராமங்களுக்கு இடைப்பட்ட தொலைவை பின்வரும் எந்த அலகில் கூறலாம்? கிராமங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கிலோமீட்டரை விட குறைவாக தான் இருக்கும். ஆனால் கிராமங்களுக்கு இடைப்பட்ட தொலைவை நம்ம சொல்லும்பொழுது இப்போ ஊர்களுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படி எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு கேட்டாலே 1 கிலோமீட்டர் தூரம், 2 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அலகுன்னு சொல்லும்பொழுது கிலோமீட்டரில் தான் நம்ம அதை சொல்லுவோம். உன்னுடைய சுண்டு விரலின் நீளம் ஒரு குச்சியின் நீளத்திற்கு சமமாக உள்ளது. குச்சியை கொண்டு உனது பாட புத்தகத்தின் நீளை அளந்தால் புத்தகத்தின் நீளம் நம்முடைய சுண்டு விரலுடைய நீளம் தான். அப்போ ஒரு குச்சியை சுண்டு விரல் அளவுக்கு உடைச்சிட்டு அதை எடுத்து நம்ம புத்தகத்தை அளக்கிறோம். அளக்கும் போது ஒரு குச்சி இருக்காது. 100 குச்சிகள்ன்றது அதிகப்படியான அளவு. அப்போ அதுவும் வராது. 6 குச்சிகள் தான் சரியா இருக்கும். ஆனால் அளந்து பார்த்தாலும் 6 குச்சிகள் தான் வருது, கரெக்டாக இருக்கு. கலா தன் தலையில் சூடுவதற்கு பூ வாங்கினாள் எனில் அவள் பின்வரும் எந்த அளவையில் வாங்கியிருப்பாள்? பூ எல்லாமே வந்து முழம்ல தான் அளந்து கொடுப்பாங்க. அப்போ முழம் என்ற அளவுல தான் அவள் வாங்கியிருப்பாள். நானே செய்வேன். பொருள்களை அளவிடுவதற்கேற்ற பொருத்தமான அலகினை எழுதுக. இந்த பொருளுக்கான அலகுகளை எழுதுகிறோம். இலையை வந்து சென்டிமீட்டர் என்ற அலகுல அளக்கலாம். இந்த கயிறை வந்து மீட்டர் என்ற அளவுல அளக்கலாம். பொருள்களின் நீளத்தை எழுதுக. இங்கே இருக்கிற அந்த சாக் பீஸோட நீளம் வந்து 4 சென்டிமீட்டர். இந்த ஷார்ப்னர் வந்து 3 சென்டிமீட்டர். இந்த கோதுமை மணி வந்து இந்த பென்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கிற இடத்த எப்பயுமே 0 எடுத்துக்கிறோம். இது 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. அப்போ 11 சென்டிமீட்டர். உடற்கல்வி ஆசிரியர் பள்ளியின் கொடிக்கம்பத்திற்கு கயிறு வாங்கினார் எனில் கயிற்றின் நீளம், கயிறினுடைய நீளம் வந்து 5 மீட்டர். ஏன்னா சென்டிமீட்டர்ன்றது சின்ன அளவுகோலாக தான் இருக்கும். கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்னா ரொம்ப மிகப்பெரிய தூரம் அது. அப்போ 5 மீட்டர் அப்படின்றது தான் சரியானது. கயல் தனது அழிப்பானை அளந்து பார்த்தால் எனில் அதன் நீளம் என்ன? அழிப்பானை அளந்து பார்க்குறா, அதனுடைய நீளம் என்னவா இருக்கும்? 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா 2 மீட்டர் அப்படின்றது கிட்டத்தட்ட 200 சென்டிமீட்டர், அது ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். 5 மில்லிமீட்டர் என்பது ரொம்ப சின்னது, அதாவது 1 சென்டிமீட்டரை விட குறைவானது, பாதி, 1 சென்டிமீட்டர்ல பாதி தான் 5 மில்லிமீட்டர். அப்போ அதுவும் இருக்காது. 4 சென்டிமீட்டர் என்பது தான் சரியான விடை. நன்றி.